அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை இந்த பக்ஃபு வா போருடைய சட்ட திருத் மசோதாவை நேற்று நள்ளிரவில் ரெண்டு மணிக்கு வாக்கெடுப்பு நடத்தி இரவில் இருக்கிறார்கள் இரவில் தூக்க களத்தில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நள்ளிரவு ரெண்டு மணிக்கு வாக்கெடுப்பு நடத்தி நெஞ்சுருக்கிறாங்க அந்த மசோதா நிறைவேறி போச்சு பாராளுமன்றத்தில் நிறைவேறி போச்சு அப்புறம் மாநிலங்களில் வகையிலையும் நிறைவேறி போச்சு நிறைவேறதில் வந்து இவங்களுக்கு பிஜேபிக்கு இருக்கிற மெம்பர் வந்து இரநூத்தி நாற்பது தான் ஒரு மசோதா நிறைவேறுவதாக இருந்தால் சரி பாதிக்கு மேலே ஒன்று கூட இருக்கணும் ஐநூற்றி நாற்பது எம்பிகள் இருந்தாங்கன்னு சொன்னால் இரநூத்தி எழுவத்தோரு பேர் வாக்களித்தால் தான் நிறைவேறும் இவங்களுக்கு இருக்கிறது இரநூத்தி நாற்பது தான் இருக்கிறாங்க இரநூத்தி நாற்பது பேர் ஆதரவு தெரிவித்தால் ஜெயிக்க முடியாது தீர்மானம் ஆனால் இதுதான் கொண்டு தெரிவை இப்படி இந்த ஓட்டில் இரநூத்தி எண்பத்தெட்டு இப்படி வந்துச்சுன்னு கேட்டால் அந்த நிதிஷ்குமார்ங்கிற முஸ்லீம்களுக்கு நண்பன் வேஷம் போட்டு இருக்கிற நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு அந்த ராம் ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் இவங்களெல்லாம் முஸ்லீமுக்கு நண்பர்னு வேடம் போட்டு கொண்டு ஏமாற்றி கொண்டு இருந்தாங்கல்ல நாங்கள் பிஜேபியில் இருந்தாலும் பிஜேபியால் ஒரு தீமை வருமென்றால் நாங்கள் தடுக்க தடுத்து நிறுத்திடுவோம் என்றெல்லாம் டைலாக் விட்டு ஏமாற்றிட்டு இருந்தாங்க இப்போ சாயம் வலுத்துருச்சு எல்லாரும் சேர்ந்து நினச்சிட்டான் அந்த ம முஸ் முஸ்லீமுடைய பள்ளிவாசல் வகுப்பு சொத்துக்களை எல்லாம் என்ன வேண்டாலும் செய்யலாங்கிற அளவுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர்றான் இஸ்லாமிய நெறிமுறைகள் வழங்காதவர்கள்லாம் மெம்பர் ஆக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறான் பள்ளிவாசல எல்லா எல்லா சொத்துக்களையும் கபலீகரம் செய்வதற்கு இந்த சட்டத்தை கொண்டு வருகிறான் அதுக்கு துணை போகிறார்கள் என்று சொன்னால் நம்ம என்ன விளங்க வேண்டியிருக்கிறது அவன் பிஜேபியோட சந்த அதிசயம் அதிசயம் எவ்வளோ சொன்னாலும் போய் சுரான்னு அர்த்தம் அது எப்போ ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அதெல்லாம் வந்து என்ன செய்வாங்க எந்த ரேஞ்சுக்கு போயிடுவாங்க அதனால என்னான்னு இன்னைக்கு அவர் அவங்களுக்கு தான் ஒரு கிழப்பு ரெண்டு முஸ்லீம் எம்பிக்கள் வேறு அந்த நிதிஷ்குமாருக்கு இருந்தாங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி ராஜினாமா பண்ணிட்டாங்க நான் நம்பினா நிதிஷ்குமாரை எம்பியை ராஜினாமா பண்ணுற சின்ன விஷயம் கிடையாது அப்போ ரெண்டு எந்த எம்பிக்களும் அவ்வளோ பெரிய பதவியில் இருந்து கூட என்ன செஞ்சாங்க இவர் வந்து பிஜேபியிட இருந்தால் கூட நம்ம நலன் வரும்போது விட்டு கொடுக்க மாட்டார் என்று ஒரு பெருசு நம்பணும் ஆனால் துரோகம் பண்ணிட்டார் நிதிஷ்குமார்னு சொல்லி நிதிஷ்குமார் கட்சியில் இருந்து இரண்டு எம்பிக்கள் ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னு வைங்க இப்போ மசோதாவை இங்கே நிறைவேற்றிட்டான் தமிழ்நாட்டிலேருந்து உள்ள கட்சிகளும் ரொம்ப பாராட்டணும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு மனதாக அந்த மசோதாவை இணைஞ்சிருக்கிறாங்க எதிர்த்து வாக்களிச்சிருக்கிறாங்க மேலவையில் மாநிலங்களில் வையில் ஒருத்த மட்டும் என்ன செய்ய வாசன் ஒரு சைத்தான் அவன் வந்து அவன் மூப்பனார் இருக்கும்போதெல்லாம் நடந்தே இருக்காது அவருடைய மகனாக இருந்துக்கிட்டு பிஜேபியுடைய ஒட்டுக்கட்சியாக இருந்து கொண்டு அந்த ஒரு ஆள் மட்டும்தான் ஆதரவு மாநிலங்களில் வையில் ஆதரவாக வாக்களித்த ஒரு ஆள் இன்னொரு வந்து அன்புமணிங்கிறவர் நான் வெளிநடப்பு செய்கிறார் இது வெளிநடப்பு செய்கிற விஷயமா வாக்களிப்பு நான் இதுலேயும் சேரமாட்டேன் அதுலேயும் சேரமாட்டேங்கிற இந்த டிராமா போட்டு அவர் வெளியே வந்திருக்கிறார் அப்போ இந்த ரெண்டு பேர் தான் துரோகம் பண்ணியிருக்கிறார்களே தவிர பாக்கி எல்லா அதிமுக உள்பட எல்லா கட்சியுடைய எம்பிக்களும் இணைஞ்சிருக்காங்க அதை எதிர்த்து வாக்களித்து இருக்கிறார்கள் அதை நம்ம பரவேற்கணும் அவங்களுடைய உழைப்பை நம்ம பாராட்டணும் ஒரு நல்ல விலையை செஞ்சுருக்கிறாங்க ஆனாலும் இப்போ பாஸ் ஆகிடுச்சு பாஸ் ஆன பிறகு அந்த போராட்டம் இந்த போராட்டம் அதெல்லாம் வேஸ்ட்டு சட்டம் பாஸ் ஆகிடுச்சு நாளைக்கு இப்போ க ஜனாதிபதிக்கு அனுப்புவாங்க கையெழுத்து போட்டு அனுப்பிடுவாங்க இதுக்கு அடுத்து இதை என்ன செஞ்சுருக்கணும் ஏற்கனவே என்ன செஞ்சுருக்க வேண்டும் என்று சொன்னால் இது வந்து ஒரு சிஐ அளவுக்கு ஒரு போராட்டமாக நடத்தியிருக்கணும் சும்மா ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் நாங்களும் இருக்கிறோன்னு காட்டுவதற்காக வேண்டி இங்கிட்ட ஒரு நூறு பேர் அவன் ஒரு நூறு பேர் இவங்க நூறு பேர் போட்டு கத்திட்டு நாங்கள் வக்கு வேண்டி போராடிட்டோம்ல அதெல்லாம் வேலைக்கு ஆகாது சிஐக்கு போராடினோம்ல நாடு ஸ்தம்பிக்கணும் ஸ்தம்பிக்கிற அளவுக்கு உட்காந்துருந்தாங்கனால் கொண்டே வந்திருக்க மாட்டான் ஆரம்ப காலத்தில் இந்த சாகின் பாக்கில் உட்காந்த மாதிரி ஒரு போராட்டமாக மக்கள் எடுத்திருந்தாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த தீர்மானத்தை எடுத்துருக்க உலக உலக கவனத்தைலாம் பெற்றோம் முஸ்லீம்களுக்கு என்னமோ நடக்குன்னு சர்வதேச பார்வையெல்லாம் வரும்போது என்ன செய்வாங்கன்னா பயந்து இது பெரிய இஷ்யூ ஆகுது முஸ்லீம் நாடுகள்லாம் நம்மளை கவனத்தில் கொண்டாங்கன்னா நமக்கு பெரிய பாதிப்பாக ஒரு நிலைமை ஏற்படுத்தி இருக்கலாம் ஆனால் யாரும் என்ன செய்யலை அப்படியான முன்னெடுப்பு செய்யவில்லை தங்களை தங்களே அடையாளம் காட்டிக் கொள்வதற்கு தனித்தனி இயக்கங்களாக போராட்டங்கள் பண்ணினாங்க இனி பண்ணுறது வேலையில்லை இனி ஒரே விஷயம் என்னென்று கேட்டால் நீதிமன்றத்தில் அநிக்காது நீதிமன்றத்தில் ஒரு முஸ்லீமுடைய ஒரு சொத்தை வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டு நிர்வகிக்கலாம்னு வரக்கூடிய அந்த ஒரு பேஸில் அடிபட்டு போயிடும் இது மத ரீதியான ஒரு நிறுவனம் மதரீதியான விஷயத்தை வந்து மதரீனியாக நம்பிக்கை உள்ளவர்கள் தான் நிர்வகிக்கணும் போர்டில் வந்து ரெண்டு முஸ்லீம் இல்லாத கண்டிப்பாக இருக்கணுங்கிறான் அதுக்கப்புறம் எம்பி எம்எல்ஏ ரெண்டு பேர் இருக்கணுங்கிறான் அது முஸ்லீம்ன்ற வார்த்தை முன்னாடி எடுத்துவிட்டான் அதுவும் முஸ்லீம் இல்லாமல் இருக்கலாம் ரெண்டு கம்பல்சரியாக முஸ்லீம் அல்லாதவர்கள் ரெண்டு பேர் இருக்கணுமா அதுபோக எம்பி போது முதல்ல உள்ள சட்டத்தில் எப்படி இருந்துச்சுன்னா முஸ்லீம் எம்எல்ஏ முஸ்லீம் எம்பி அந்த முஸ்லீம்ங்கிற மைனஸ் பண்ணி விட்டாங்க அந்த எம்பிங்கிற பேரில் ரெண்டு முஸ்லீம் இல்லாத வருவான் எம்எல்ஏங்கிற பேரில் ரெண்டு முஸ்லீம் இல்லாத வருவான் ரெண்டு பேர் கொடுக்கணுங்கிற வகையில் வருவோம் கடைசியில் வந்து பதினோரு பேர் கொண்ட உறுப்பினரில் வந்து முஸ்லீம் இல்லாதவர்கள் ஏழு பேர் இருப்பாங்க வக்ஃப நிர்வகிக்கு வக்ஃபண்டாக என்னென்னு தெரியாதோ ஏழு பேர் இருப்பான் ஆக இந்த சொத்துக்களை திட்டம் போட்டு க பிளான் பண்ணிட்டாங்க இருந்தாலும் நம்ம எப்படி நம்புறது பாபர் மோசீது ஏற்கனவே முன்னாடி அனுபவத்தில் இருக்கிறது இருந்தாலும் சட்ட போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கிறார்கள் அதில் வந்து வெற்றி கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது அந்த வழக்கமான நீதிபதிகள் தங்களுடைய வேலையை காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இதனால் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னு கேட்டால் கடந்த காலத்தில் இப்படிலாம் நடக்கும்னு தெரியாமல் நம்முடைய முன்னோர்கள் வந்து சொத்துக்களை எழுதி வச்சிட்டு போயிட்டாங்க ஒரு பள்ளிவாசல் சொன்னால் அது பள்ளிவாசலுக்கு மட்டும் எழுதி வைக்காமல் இந்த பள்ளிவாசல் தொடர்ந்து இயங்கணுமாக இருந்தால் அதுக்கு நூறு ஏக்கர் இதுக்கு ஐம்பது ஏக்கர் அது இது வருவாய் வருவாய் வர்றது எழுதி வச்சிட்டு போயிட்டாங்க இனிமேல் அந்த மாதிரி செஞ்சிடாதையா இனிமேல் வந்து செய்வதாக இருந்தால் ஒரு பள்ளிவாசல் கட்டுறது உதவி செய்யுங்க பள்ளிவாசலுடைய வருமானத்துக்கு சொத்து வாங்கி கொடுக்குறோன்னு போனீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் போயிடவே இது உங்கள்கிட்ட இருந்து இருக்காது இந்த எடுத்துட்டாங்க இல்லை நான் அவ்வளோ சொத்து என்ன என்னத்தை இந்த மக்கள்லாம் கொடுத்துருப்பாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதித்து இது ஒரு நல்ல காரியம் நம்ம சாவுட நம்ம சாவுக்கு பிறகு நன்மை தானே கொடுத்தாங்க அப்போ நம்ம மரணத்துக்கு பிறகு நன்மை என்ற அந்த கொடுத்த சொத்துக்கள் எல்லாம் இன்னைக்கு கபலீகரம் செய்வதற்கு பகிரங்கமாக டிக்ளேர் பண்ணி யுத்தம் செய்கிற டிக்ளேர் பண்ணி என்ன செய்கிறான் எடுத்துக்கொள்வானே ஆனால் அப்போ நீங்கள் நீ எழுதி வைப்பது யோசிக்கணும் பள்ளி மாசலுக்கு வருமானம் வருவதற்குன்னு எழுதி வச்சிடறாது எதையுமே வசூல் பண்ணி நடத்திக்கிடுவாங்க பள்ளிவாசல் மட்டும் இருந்தால் போதும் அது வசூல் பண்ணி மக்கள் டப்பப்போ கேட்டு நடத்திக்கிற மாதிரி இருக்கணுமே தவிர பல கோடி பல ஏக்கர் நிலங்கள் அதுக்குன்னு இருந்துச்சுன்னு வைங்க நீங்கள் அது இருந்ததை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க அது இடமே விட்டு போயிடும் என்ன வேண்டாலும் செய்யக்கூடிய நாட்டில் வாழ்கிறோம் நீதி நேர்மை அதெல்லாம் சட்டம் எதையும் மதிக்காமல் நான் நினச்சதை செய்வேன்னு சொல்லக்கூடியவர்களுடைய ஆதிக்கத்தில் உள்ள ஒரு நாட்டில் வாழும் பொழுது நமக்கு என்ன வேண்டாலும் நடக்கலாம் அதனால் முஸ்லீம்கள் வந்து இனிமேல் இந்த சொத்து எழுதி வைக்கிற விஷயங்கள் வந்து எந்த ஒரு இயக்கத்துக்கும் எந்த ஒரு ஜமாத்து எழுதி வைக்காதீங்க அப்படியே ஏதாவது அற அறப்பணிகள் செய்ய விரும்புனீங்கன்னு சொன்னால் குடும்ப ட்ரஸ்ட்டாக ஆயிக்கிறோங்க நீங்கள் வசதி உள்ள ஒரு ஆளாக இருக்கீங்களா நீங்கள் அண்ணன் தம்பி மாமா அம்மா சாண்ட் போடும் குடும்ப தரெலாம் சேர்ந்து உங்களோட ட்ரெஸ்ட்டாக வைத்து விட்டீருங்க சொன்னால் உங்களுக்கு பிறகு உங்கள் மகன் ஜம்பாவை நிர்வகிப்பார் மகனுக்கு பிற பேரன் ட்ரெஸ்ட்டாக அமைச்சா எடுக்க முடியாது ட்ரெஸ்ட் அமைச்சா வகுப்புள்ளது போகாது நீங்கள் ஒரு ட்ரெஸ்ட்டாக அமைத்து உதவி செய்யணுமே தவிர அந்த ஜமாத்து இந்த ஜமாத்து இந்த ஏற்காண்டு சொத்துக்களை எழுதி வச்சிங்கன்று சொன்னால் அது உங்களை விட்டு போய்விடும் பல பல லட்சம் கோடி அவ்வளோ நீங்கள் நம்மளை விட்டு போயிடுச்சு போயிடும் இன்னும் போகலை போவதற்குரிய வாசலை திறந்து வச்சு இனி ஒன்று ஒன்றா சுரண்டி என்ன செய்வாங்க எல்லாத்தையும் எடுத்த வக்ஃபுல ஒக்ஃபுல்ல ஒன்று இல்லாமல் ஆகி போயிடும் அப்படிங்கிற ஒரு வேலையை நடத்தியிருக்கிற காரணத்தினால இதில் ஒரு பாடம் இனிமேலாவது நம்ம என்ன செய்யணும் நல்ல காரியத்துக்கு செய்யலாம் வக் மார்க்கத்தில் உள்ளது தான் வக்ஃபுங்கிறது நம்ம நினச்சோம் எல்லா பக்கமும் நீதி நேர்மை உள்ள ஒரு நாட்டில் வாழ்வதாக கொண்டு அதெல்லாம் செஞ்சாங்க இப்படிப்பட்டவங்க கையிலெல்லாம் நாடு வந்து மாட்டும் நினைக்கவே இல்லை வெள்ளைக்காரங்கையில் இருந்து வக்ஃபு போகவில்லை பல பேரும் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க அவங்க கையில்லாம் போகவில்லை சின்ன சின்ன மன்னர்கள் சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி பண்ணாங்க அவங்க காலத்தில் அந்த சொத்துக்கள் போகவில்லை இப்படியானவர்கள் கையிலையும் வரும் என்றதை நம்ம நினச்சி பார்க்கல அவங்க நல்ல எண்ணத்தில் செஞ்சுட்டு போயிட்டாங்க இப்போ கண்மூட்டை நம்ம பார்த்துட்டோம் பார்த்த பிறகு இந்த சொத்துக்களை எழுதி வைக்கிற அந்த ஒரு விஷயத்தை கவனமாக இருக்கணும் நம்மளை விட்டு போயிடக்கூடாது எழுதி வச்சால் நம்மளுக்கு இல்லை வளைக்குறேங்க நீங்கள் ஒரு பள்ளிவாசலுக்கு இன்னொரு ஏக்கர் எழுதி வச்சுன்னு வைங்க நீங்கள் எழுதி வச்சோன்னா முடிஞ்சு வச்சு கதை என்னது இவங்க வயலில் விழுந்துடும் உளுந்து என்ன செய்வாங்கன்னா நூறு ஏக்கரை என்ன செய்வான் நாளுக்கு இருபத்தஞ்சு ஏக்கரா நாலு பேர் பங்கு போட்டு போயிடுவாங்க அது உங்களுடைய நோக்கம் நிறைவேறாது அதுக்கு என்ன செய்யுங்க இருக்கிற தான தர்மங்களை பண்ணுங்கள் அல்லது நிலையாக அது நிற்க வேண்டுமாக இருந்தால் அவர்வர் யார் அதை தானம் செய்கிறீர்களோ அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை போட்டு ஃபேமிலி ட்ரஸ்ட்டுன்னு போட்டு என்ன செய்யுங்க அவங்க ஃபேமிலி நிர்வாகம் பண்ணும் இது பள்ளிவாசல் இருந்துட்டு போதே இந்த சொத்து எங்கள் ஃபேமிலி நிர்வாகம் பண்ணணும் அதனுடைய வருமானத்தை நல்ல கருத்துல செலவு பண்ணுவோன்னு சொன்னீர்களே ஆனால் குடும்ப ட்ரஸ்ட்டில் வந்து எவனும் தலையிடையிலாது குடும்ப ட்ரஸ்ட் குடும்பத்தில் உள்ள ட்ரஸ்ட் என் குடும்பத்தார் மட்டும் அதில் இருப்போம் என்று இருந்தால் அந்த குடும்பத்தார்கள் காப்பாற்றிடுவாங்க அவங்களுடைய அவங்க திங்கிறவங்க இல்லையில்ல எவனோ ஒன்றாவது விட்டியெல்லாம் அவனுக்கு அந்த சொத்துடைய அருமை தெரியாது யார் எழுதி கொடுத்தானோ அவனுக்கு அந்த அருமை தெரியும் அதனால் அந்த சொத்துக்கள் எதுவும் எழுதி வைக்கிறதா இருந்தால் எழுதி வச்சிடாதியே எழுதி உங்கள் கையில் வச்சுக்கிறேங்க எழுதி என்ன செய்யணும் உங்கள் குடும்ப ட்ரஸ்ட்டாக வைத்து கொண்டீர்களே என்றால் அந்த சொத்து காப்பாற்றப்படும் அல்லது என்ன செய்யுங்கன்னு கேட்டால் அங்கே இருந்து எழுதவும் போயிருங்க இருக்கிறது இருக்கிற சொத்துக்களை தான தர்மம் பண்ணிவிட்டு ஏழபாளையில் கொடுத்துட்டு போங்க அது நன்மை தரக்கூடியதாக இருக்கும் பள்ளிவாசலுக்கு தர்காவுக்கு அது அது போக என்ன செஞ்சிட்டாங்கன்னா இதில் வந்து நம்மள்ட ஒரு மிஸ்டேக்கில் இருந்துச்சு அந்த வக்பூலை வந்து பல தரப்பட்ட ஆளுக்கு இருக்கிறாங்க அந்த வக்பூல பள்ளிவாசலும் இருக்கும் தர்காவும் இருக்கும் அதெல்லாம் அந்த தான் இருக்குது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இருந்தாங்களா இதை வச்சு என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால் அந்த தர்கா கூட்டத்தான் அவங்க யாதராக திருப்பிட்டாங்க இப்போ தர்கா கம்பெனிலாம் என்ன செய்யுதுன்னு கேட்டால் நல்ல திட்டம் இது தர்கா சுத்தம் எடுத்து இவங்க எதுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க இனிமேல் பிரித்து எங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த தர்கா கூட்டம்லாம் இப்போ ஆதரிக்குது தர்கா கூட்டம் சூஃபி கூட்டம்லாம் எதுக்கு பெரிய எழுச்சி வரலைன்ட்டு கேட்டால் தர்கா கூட்டம் சூஃபி கூட்டம்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இது நல்லது தான் ஏன்னு கேட்டால் ஒரே ஒரேதை வைத்துக்கொண்டு பள்ளிவாசல் தர்காவுக்குள்ளே சொத்த பள்ளிவாசலில் செலவு பண்ணுறாங்க தர்காவுக்குள்ளே தர்காவுக்கு தானே செலவு பண்ணணும் அதையும் ஒன்றாக்கி விட்டாங்கன்னு சொல்லி ஒரு இட அந்த சட்டத்திலாம் கொண்டு வந்திருக்கிறாங்க அவர்களுடைய தனி தனித்தனியாக பிரிக்கப்படும் சொல்லி அதே மாதிரி இந்த போரா இருக்காங்க அவங்களுக்கு நிறைய வக்ஃப் சொத்துக்கள் இருக்குது ஷியாக்கள் ஷியாக்களுக்கு தனி வாரி அமைக்கப்படும் அதெல்லாம் அந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க அதில் வச்சு என்ன செய்கிறாங்க ஏன்னா முஸ்லீம்லே சிலப்படுற எங்களுக்கு தனி வாரியமாக நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்போ இந்த தீர்மானம் சிறப்பானதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய முஸ்லீம்களையும் உண்டாக்கிட்டாங்க ஏன்னு கேட்டால் அந்த அந்த வக்ஃபம் வந்து பிரிக்கப்படாமல் எல்லாம் வக்ஃபுண்டு முறைப்படி சரி இல்லை பிரித்து தான் இருக்கணும் இந்த தர்காவையும் பிள்ளையாசி உண்டாக்க முடியுமா அல்லாஹ் வணங்குறதுக்குரிய சொத்தை கொண்டு அவனுக்கு கொடுக்கவும் முடியாது கண்டதை வணங்கக்கூடிய சொத்தை கொண்டாந்து இங்கே எடுக்கவும் முடியாது ஆனால் அந்த அந்த பிரித்து ஆளாமல் என்ன வக்பு வக்பூ சொத்துக்கள் அப்படி தான் வச்சுருந்தாங்க இதை வந்து என்ன செய்யுறாங்க அதை அதை கண்டுபிடிச்சி இதை வந்து இவங்க தர்கா காரங்களை வென்றெடுப்பதாக இருந்தால் உங்கள் தர்கா சொத்தை எல்லாம் இவங்க வந்து பள்ளியாசலுக்கு ஆக்க பார்க்குறாங்க ஆ சிறந்த சட்ட சட்டம்னு கத்துறாங்க யார் இந்த தர்கா கூட்டமும் தரிக்கா கூட்டமும் சூபி கூட்டமும் என்ன செய்கிறாங்க அவங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இன்றைக்கி பேசக்கூடிய பெரிய பெரிய தர்காவை நிர்வகிக்கிறவர்கள்லாம் இது நல்ல சட்டம்ங்கிறாங்க ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு தனி இது வரப்போகுது இப்போ தர்காவுடைய முன்னேற்றத்துக்கு உள்ளதாக வரப்போகுதுங்கிற அடிப்படையில் செய்கிறாங்க அதனால் அந்த ஒரு விஷயத்தை வைத்து பிரித்தான்னுட்டாங்க எல்லாம் ஒன்றுலாம் சேர முடியாது இந்த வக்கு சம்பந்தமாக செஞ்சால் அந்த தர்கா கூட்டம் தனிக்கா கூட்டம்லாம் ரோட்டில் வந்து நிற்காது சிஏஐக்கு நின்று மாதிரி சிஏன்னு அனைவருக்கும் உள்ள ஒரு விஷயம் நம்மளை ரெண்டு மூணாக பிரிய முடியாது இதில் பிரிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்ட ஒரு காரணத்தினால் பின்னடைவாக இருக்கிறது அதனால் அந்த சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு என்ன செய்யணும் நாம் தான் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் ஒரு தகவலாக சொல்லிக் கொடுக்குறேன் அசலாம் வரைக்கும்